உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பேசக்கூடிய என்ன ஒரு தலைப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா, விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்குங்கிற ஒரு தலைப்பு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா எல்லாத்தினாலையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. வேற ஒரு கட்சிக்கு வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். விவசாயி, கரும்பு விவசாயிங்கிற சின்னத்தை வந்து வேற ஒரு கட்சிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. வேற ஒரு கட்சிக்கு கொடுத்துருக்காங்களே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு இல்லைங்கிறது உறுதி கிடையாது. இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சி தான் வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தேர்தலுக்கு வேற ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டதாக தகவல் வந்து வந்திருக்கு. அதாவது கொடுக்கப்பட்டது, பட் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லைங்கிற தகவல் இன்னும் உறுதியாகல. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சட்டப்படி அது தேவையான நடவடிக்கைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நீங்க கேள்விப்படும் பொழுது இணையத்திலையும் சரி மற்ற ஊடகங்களையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அடிப்படையில இது வந்து நாம் தமிழர் கட்சி தான் பயன்படுத்தியிருந்தாங்க, பல வருஷமா பயன்படுத்திட்டு இருந்தாங்க, அவங்களுடைய தேர்தல் பரப்புரையெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க, இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ அதே விஷயத்தை வந்து நான் திரும்ப திரும்ப இங்க வந்து பேச விரும்பல. இதை நம்ம வேற கோணத்துல அணுகி பார்க்கலாம். இது எந்த விதத்துல இது வந்து நமக்கு வந்து ஒரு பலன் அளிக்குமா இல்லை தீமை அளிக்குமாங்கிற ஒரு கருத்துல பேசலான்னு தான் நான் வந்து இந்த ஒரு காணொலியில பேச வந்திருக்கேன். அடிப்படையில நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய அடையாளமா யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதே மாதிரி அவர் யார தலைவனா ஏத்துக்கிட்டு நிக்கிறாருன்னு பாத்தீங்க அப்படின்னா மேதகு வே பிரபாகரன் அவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவரை ஏத்துக்கிட்டு நிக்கிறாரு. இது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி பிரபாகரன் அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களாக இருக்கட்டும், நம்ம எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய அந்த ஒரு பொதுவான ஒரு சக்தி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தேசியம், தமிழ், தமிழர்கள், தமிழால் இணைவோம். தமிழர்களுடைய நலனுக்காக நாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய குறிக்கோள்கள் எல்லாத்தையுமே நம்ம செலுத்துவோம், நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம் அப்படிங்கிற பல காரணத்தினாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது இயங்கிட்டு இருக்கு. இந்த கட்சி தேர்தல்னு வரும்போது மட்டும்தான் விவசாயிங்கிற ஒரு சின்னத்தை பயன்படுத்துகிறதே தவிர நம்மளுடைய சின்னம் உண்மையிலேயே பிரபாகரன் அவர்கள், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அண்ணன் சீமான் அவர்கள். ஸோ இதை வந்து மக்கள் மனசு வந்து மாற்ற முடியாது. ஏன் வந்து நான் இந்த ஒரு கருத்துல சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, பல உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்தும் பொழுது நான் நேர்காணல் எடுக்க போகும்போது ஒரு சில பேர்த்திட்ட பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க அடுத்து வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு நான் கேட்பேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களான்னு நான் கேட்பேன். ஆனா ஒரு சில பேர் அவங்க எப்படி பதில் திருப்பி சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நான் கலைஞருக்கு போடுவேன், இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு போடுவேன், நான் வந்து ஜெயலலிதாவுக்கு போடுவேன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க உதயசூரியனுக்கு போடுவேன், ரெட்டலைக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள், பாமர மக்களுடைய மனசுல சின்னம் தான் பதிஞ்சிருக்கே தவிர அந்த சின்னத்துக்கான தலைவர்கள் மனதில் பதியப்படவில்லைங்கிறத நான் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா என்னால சொல்ல முடியும். ஸோ பல இடங்களை சந்திக்கும் பொழுது நான் எப்பவுமே உதயசூரியன் தான், எங்க குடும்பமே எப்பவுமே உதயசூரியன் தான் போடும், எங்க குடும்பமே எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இரட்டலைக்கு தான் போடும் தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி கட்சிகளுக்கு திடீர்னு வந்து அவங்களுடைய சின்னங்கள் மாறுச்சுன்னா, இந்த கட்சிக்கு இந்த சின்னம் மாறிடுச்சுங்கிற தகவலை தெரியாம இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அப்படிப்பட்ட ஒரு ஆளு இருந்தாலும் இல்லைனாலும், அப்படிப்பட்ட ஒரு சின்னம் இருந்தாலும் இல்லைனாலும் நான் வந்து உதயசூரியன் தான் போடுவேங்கிற ஒரு மனநிலையில இருக்கும். அவங்களாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு தொழில்நுட்பம், எந்த ஒரு அரசியல், எந்த ஒரு விஷயத்தை பத்தியுமேவும் புதுசா வந்து மேம்படுத்தாம, புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாம இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில நிறைய பேர் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும், இந்த கட்சியில இணைந்து பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அன்றாடம் இணையதளம் மூலியமாக அண்ணன் சீமான் அவர்களால் கற்பிக்கப்படுகிறார்கள், புது புது அரசியல் சிந்தனைகளை ஊட்டப்படுகிறார்கள். இந்த சின்னம் மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த கடந்த தேர்தல்ல இல்ல இதுக்கு முன்னால வரைக்கும் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் குறுகிய காலத்துல போய் சேர்ந்திருக்கும். உண்மையிலேயேவும் இந்த சின்னத்தை பத்தி தெரியாதவங்க, நாம் தமிழர் கட்சியை பத்தி தெரியாத ஒரு சில கிராமத்துல இருக்கக்கூடிய பாமர மக்கள்களுக்கு இப்படி ஒரு சின்னம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலும் அது மாறிடுச்சுங்கிற விஷயத்தை தெரியப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான வேலையாகத்தானே இருக்கும். ஆனாலும் நாம் தமிழர் உறவுகள் நாம் அனைவரும் எந்த ஒரு சின்னம் நமக்கு கொடுத்தாலும் நம்மளுடைய எண்ணங்கள் சரியான சிந்தனையில் இருந்தால், தமிழ் மீது சிறப்பான பற்று இருந்தால், தமிழர்களுடைய நன்மைகளை மீட்டெடுக்கும் எண்ணம் இருந்தால், அனைத்து உயிருக்குமான அரசியல் இது. நீரும் சோறும் சுத்தமான காற்றும் ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ தேவை. அடிப்படை கல்வியிலிருந்து மேல் படிப்பு வரைக்கும், அடிப்படை மருத்துவத்திலிருந்து மேல் மருத்துவம் வரைக்கும் அனைவருக்கும் சமமான தரமான மருத்துவம் கல்வி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி தான் ஒரே ஒரு மாற்று அப்படிங்கிறத தவிர இங்க வேற எந்த ஒரு கருத்துமே கிடையாது. சின்னத்தை மாத்திட்டதுனால ஒரு பெருசா வந்து இவங்க வந்து முடைக்கல நினைக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தைத்தனமான ஒரு சிந்தனை இருக்கு பாருங்களேன். அப்போ அவங்களுடைய எண்ணத்தை பத்தி யோசிக்கும் போது எனக்கு சிரிக்கிறதா இல்ல வேதனைப்படுறதான்னு தெரியல. நாங்க வந்து சிந்தனையில் ஒன்று கூடி இருக்கிறோம். நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து சாதாரணமா ரசிச்சோ இல்ல நேரத்தை போக்குவதற்கோ இல்ல வந்து எங்களுக்கு வேற வேலை இல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கோ வந்து நாங்க வரல. இங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் ஒவ்வொரு நாம் தமிழர் உறவுகளுக்கும் இருக்கும் உணர்வுகள் எல்லாமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் அவங்க ஏன் இந்த கட்சியில சேர்ந்தாங்க, பயணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் அவங்களுக்கு தெரியும்.
அந்த காரணம் தெரிஞ்ச ஒருத்தன் இந்த கட்சியை விட்டு வேற இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா இன்னொரு காரணம் வேணும். அதாவது அவர் என்ன எதிர்பார்த்து இந்த கட்சியில வந்தாரோ அவருக்கு இந்த கட்சியில இல்லைன்னா அவர் இந்த கட்சியில தங்க மாட்டார். இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு சில பேர் விலகி போறாங்க, ஒரு சில உறுப்பினர்கள் வந்து இல்ல முக்கியமான பதவியில இருக்காங்க விலகி போறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு மரத்துல வருஷ வருஷம் இலைகள் உதிர்ந்தாலும் கிளைகள் முறிந்தாலும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பாருங்களேன், மரம் வளர்ந்துதான் இருக்கும். அதனால இலைகள் உதிர்வதாலும் கிளைகள் முறிவதாலும் மரங்கள் அழிவதில்லைங்கிறத மட்டும் சொல்லிட்டு, நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒரு பொருட்டல்ல, எண்ணம் மிக பெரியவான ஒரு விஷயம். நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் உறவுகள் அனைவரும் இருக்கும் நம்மளுடைய கொள்கைகளை பரப்பி நம்மளுடைய கொள்கைகளை பிடிச்சு களப்பணி செய்யறதுக்கான ஆட்கள் நம்மகிட்ட வரணும். ஓட்டு போறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை தேடி போய் நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய குறிக்கோள்களையும் சேர்க்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வணக்கம்.